திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைச்சரும் மூத்த நிர்வாகியுமான துரைமுருகன் அவர்களின் வழக்கு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. சுமார் அறுபதாயிரம் கோடி மெகா ஊழல் மணல் கொள்ளையின் மூலம் ஈடுபட்டு இதற்கிடையே ஆதாரங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டு விடுதலை செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வழக்கும் தள்ளுபடி செய்யப்பட்டது. இதிலிருந்து தப்பித்து விட்டோம் என்று நினைத்து கொண்டிருந்த நிலையில்தான் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தற்பொழுது வழக்கு பதிவு ஒன்றை செய்துள்ளார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்பி மற்றும் எம்எல்ஏக்களின் சொத்து குவிப்பு வழக்கு மற்றும் ஊழல் வழக்கு அனைத்தையும் தானாக விசாரணை செய்வதற்கு உத்தரவு தர வேண்டி நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். இந்த நிலையில்தான் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இவர்களது வழக்கை விசாரணை செய்யலாம் என்று நீதிமன்றமும் அனுமதி தெரிவித்திருந்தது. இதனையடுத்து கடந்த ஆறாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை விசாரணை நடைபெற்று கொண்டிருந்த நிலையில் இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த நிர்வாகியும் அமைச்சருமான துரைமுருகன் அவர்களின் வழக்கு நீதிமன்றத்திற்கு வந்திருக்கிறது. முதற்கட்டமாக நீதிமன்றத்தில் ஆஜராகாத துரைமுருகன் அவர்கள் இன்று அதிகாலையிலேயே ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் சரமாரியான கேள்விகளையும் எழுப்பியுள்ளார். கிட்டத்தட்ட பல முறை திமுகவின் அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் இத்தனை கோடிகள் சொத்துக்கள் வைத்ததற்கான ஆதாரங்கள் அனைத்தும் நிரூபிக்கப்பட்டுவிட்டது. ஆனால் இதற்கான பணம் எங்கிருந்து வந்தது? வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு எதற்காக இதுவரைக்கும் டேக்ஸ் கட்டவில்லை என்ற கேள்விகளை அடுக்கடுக்காக முன்வைத்திருக்கிறார்கள். சுமார் அறுபதாயிரம் கோடி மணல் கொள்ளையில் மூன்று பேர்கள் முக்கிய கைதியாக விசாரணைக்காக அழைத்து செல்ல வேண்டும் என்றும் நீதிமன்றத்தில் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் கூறியுள்ளார். கரிகாலன், துரைமுருகன் மற்றும் மாடசாமி என்ற ஒரு நபரும் இதில் அடங்குவார் என்றும் துரைமுருகன் அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் சாட்சிகளை கூறிவிட்டால் ஒட்டுமொத்த கூட்டோடு சிறைக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படும் என்ற காரணத்தினால் அவரது உயிர் பாதுகாக்கப்பட வேண்டி கடைசி வாய்தாவின் பொழுது அவரை அழைத்து வருகிறேன் என்றும் கூறியுள்ளார் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள். இந்த இறுதி தீர்ப்பின் பொழுது செந்தில் பாலாஜி அவர்களை போல் துரைமுருகன் அவர்களும் சிறையில் வாழ்நாள் முழுவதும் கழிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.